அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வைகாசி விசாகம், முருகன் அவதரித்த நாள். அந்த நாள்ல இந்த ஒரு விரதம் மட்டும் இருங்கள், நீங்கள் கேட்டது உடனே நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன விரதமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாளைய தினம் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திரத்துல முருகப்பெருமான் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமான் வந்து சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு முகனாக அவதரித்தார். அந்த ஆறு கார்த்திகை பெண்கள் இந்த ஆறு முருகனையும் அவர்கள் வளர்த்து வந்தார்கள். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த நாள்ல முருகன் அவதரித்த நாள் இந்த வருகிற திங்கட்கிழமை நாளை நம்மளுக்கு வைகாசி விசாகம் வருகிறது. நான்கு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு நம்மளுக்கு இந்த விசாகம் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகுது அதிகாலையிலேயே. அப்ப நாளை முழுவதுமே நம்மளுக்கு இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்குது. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா ஐந்து மணிக்கு மேல நீங்க வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்டிலேயும் சரி கோவில்கள்லையும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஆறு முகனாக முருகப்பெருமான் அவதரித்தார் இல்லைங்களா? அப்ப அந்த ஆறுமுக பெருமானுக்கு ஆறு அகல் விளக்குல நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். நாளைய தினம் வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமான் அவதரித்த நாள்ல உங்க பூஜை அறையில முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்கன்னா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் வச்சுக்கோங்க. தீபம் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி தான் ஆறு அகல் விளக்குல நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இது ரெண்டுமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எது உங்களுக்கு வசதியா இருக்குதோ அதை வந்து நெய்வேத்தியமா நீங்க செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அப்படின்னு உங்களுக்கு முருகப்பெருமானினுடைய என்ன பாடல்கள் தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்க. முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள் என்னவோ அதை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். முருகப்பெருமான் கிட்ட நீங்க ஒரு சங்கல்பமாக கூட எடுத்துக்கொள்ளலாம். விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையில வந்து நீங்க ஒரு தீபம் ஏத்தி வச்சுட்டு எதற்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய வேண்டுதலை ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கொண்டு நாளைய தினம் முழுவதும் நீங்க உபவாசமாக இருக்க வேண்டும். மாலை நேரத்துல வழிபாடுகள் முடித்த பின்பு உங்களுடைய விரதத்தையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். குழந்தைக்காக நீங்க விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா கணவன் மனைவியாக இருவரும் சேர்ந்து விரதம் இருங்கள். அதே மாதிரி உணவு உண்ணாமல் நாம விரதம் இருப்போம். ஆனா இன்றைய நாள்ல இந்த ஒரு விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் கட்டாயம் இதை வந்து நீங்க இருந்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் அனைத்துமே உடனடியாக நடக்கும். பொதுவாகவே நாம உணவு உண்ணாமல் விரதம் இருந்தாலே முருகப்பெருமான் நாம கேட்டதை கொடுத்துடுவார். அந்த நாள்ல நாம மௌன விரதம் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மௌன விரதம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஆஹ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மௌன விரதம் வந்து வெள்ளிக்கிழமை அன்று நீங்க இருப்பது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு. ஆனால் நாளைய தினம் முருகப்பெருமான் அவதரித்த நாள்ல மௌன விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப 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 சிறப்புங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, காலையில இருந்து மாலை வரைக்கும் எப்படிமா நான் பேசாம இருக்க முடியும்? எங்க வீட்டுல குழந்தைகள் இருக்கிறாங்க, பெரியவர்கள் இருக்கிறாங்க, நான் வேலைக்கு போறேன், அதனால அங்க கேட்கறவங்க கிட்ட நான் பதில் சொல்லி தான் ஆகணும். அதனால நான் என்னால வந்து மௌன விரதம் இருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனா இந்த மௌன விரதம் நம்ம காலையில இருந்து மாலை வரைக்கும் இருக்க முடியாதவர்கள் எத்தனை மணி நேரம் உங்களால மௌன விரதம் இருக்க முடியுமோ அவ்வளவு நேரமாவது இருங்க. குறைந்தது ஒரு ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைய தினம் மௌன விரதம் இருக்க முடியாதவர்கள், நான் உணவு உண்ணாமல் விரதம் இருக்கிறோமா ஆனா மௌன விரதம்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க வீண் ரொம்ப அன்னைக்கு பேசுவதையும் நீங்க தவிர்த்து கொள்ளலாம். யாரு கூடயாவது சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடுவது, குழந்தைகளை திட்டுவது, இது மாதிரியான போன்ற விஷயங்களை நாளைய தினம் செய்யாதீர்கள். அதே மாதிரி கோபப்படுவது, சண்டை போடுவது, இதையெல்லாமே தவிர்த்திடுங்கள். நாளைய தினம் முடிந்த வரைக்கும் அமைதியா இருங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே நாள் முழுவதும் நாளைய தினம் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் கண்டிப்பா முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்க கேட்டதை முருகப்பெருமான் உடனடியாக நடத்தி கொடுப்பார். கால தாமதம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மௌன விரதம். காலையில இருந்து மாலை வரைக்கும் உங்களால விரதம் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இந்த வாய்ப்பை கண்டிப்பா தவற விட்டுறாதீங்க. நான் ரொம்ப வறுமையில இருக்கிறேம்மா, என் குடும்பம் எப்படிதான் மேல முன்னுக்கு கொண்டு வர போறேன் அப்படிங்கிறதே தெரியல, ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த நாள்ல மௌன விரதம் மட்டும் நீங்க இருந்து பாருங்களேன். அடுத்து வரக்கூடிய அந்த வைகாசி மாதத்திற்குள் உங்க வாழ்க்கை எந்த அளவுக்கு முன்னேறி முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க கண்கூடாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான பலன் தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அம்மா நான் மௌன விரதம் இருந்தேன், ஆனா தெரியாம நான் பேசிட்டேன், அதனால ஏதாவது குத்தமாயிடுமோ அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க.
தேவையே கிடையாது. அதெல்லாம் நீங்க பயப்படவே வேண்டாம். நாம அறியாமல் செய்த தவறை கண்டிப்பா முருகப்பெருமான் மன்னிப்பார் இல்லைங்களா? அப்போ நீங்க பேசிட்டா கூட மறுபடியும் முருகா மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சரவணபவன் சொல்லிட்டு நீங்க மறுபடியும் நீங்க உங்களுடைய மௌன விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அதே மாதிரி முடிந்த வரைக்கும் நாளைய தினம் அனாவசியமாக பேசுவதை தவிர்த்து விடுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாரு கூடயாவது போய் உட்காந்துட்டு ஸ்டோரி பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பாட்டு கதை பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தேவையில்லாத விவாதங்களை நாளைய தினம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா நீங்க நாளைய தினம் அந்த ஆறு அகல் விளக்குல தீபம் ஏத்துங்கள். ஆறுமுக பெருமான் வந்து ஆறு முகனாகத்தான் அவதரித்தார். அந்த ஆறு முக பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். ஆறு முக பெருமானை ஒருவனாக்கி சக்தி அவளுக்கு வேல் கொடுத்தார்கள் இல்லைங்களா? அப்போ நம்ம அந்த முருகப்பெருமான் அவதரித்த நாள்ல முருகனை நினைத்து விரதம் இருந்து, அதுவும் மௌன விரதம் யார் இருக்கிறார்களோ கண்டிப்பா அவர்கள் கேட்டதை அவர்கள் வேண்டியதை முருகப்பெருமான் உடனடியாக நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அருணகிரிநாதர் விரதத்திலேயே சிறந்த விரதமாக இந்த மௌன விரதத்தை வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த மௌன விரதம் வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே இருங்க. நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி நாளைய தினம் யாராவது ஒருவருக்காவது ஒருவேளை உணவாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அன்னதானம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. கண்டிப்பா இதையும் நீங்க செய்ய தவறாதீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.